பட்டாணி வச்சு காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டும் evening இல் ஸ்நாக்ஸும் பண்ணலாங்க. இந்த மாதிரி ஸ்நாக்ஸாகவும் பண்ணிக்கோங்க, பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணலாம். நம்ம dosai சுட்டோம்னா பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் பண்ண போகிறாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணலாம், நீங்கள் evening இல் ஸ்நாக்ஸாகவும் பண்ணலாம். இப்போ வந்து பட்டாணி சீசனுங்க. இந்த சீசன் டயத்தில் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப நல்லதும் கூடங்க. டயபெட்டிஸ்காரங்களாம் ரொம்ப ப்ரோட்டீன் போகுங்க அவங்களுக்கு யூரினில். அந்த மாதிரி போகாமல் இருக்கணும்னா அந்த மாதிரி பட்டாணிலாம் சாப்பிட்டீங்கன்னா ப்ரோட்டீன் வந்து உங்களுக்கு போகாதுங்க. ரொம்ப நல்லது. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் வீட்டில். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் ஒரு மிக்சி ஜார் எடுத்துருக்கேன். இல்லை ஒரு பவுல் பட்டாணி ஆட் பண்ணியிருக்கேன். இரநூத்தம்பது கிராம் பட்டாணிங்க. ரெண்டு உருளைக்கிழங்கு மீடியம் சைஸில் ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். ஒரு துண்டு இஞ்சி, ரெண்டு பச்சை மிளகாய். இது நல்லா குறை குறைன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி எதுவும் ஆட் பண்ணக்கூடாது. அப்புறமா நம்ம தயிர் ஆட் பண்ணிடணுங்க. ஃப்ரெஷ்ஷான தயிர், ரொம்ப புளிச்ச தயிர் ஆட் பண்ணாதீங்க. அதை மூடி நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா மையாக அரைச்சாச்சுங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப நல்லது. ப்ரோட்டீன் சத்து நிறைஞ்சதுங்க. ஒரு பவுலில் மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணியாச்சு. உப்பு ஆட் பண்ணிடலாம். ஒரு பவுல் அரிசி மாவுங்க. இடியாப்பம் மாவு, வீட்டில் திரிச்ச மாவு எதுனாலும் நீங்கள் ஆட் பண்ணிடலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி நம்ம மூடி வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது. நம்ம பாட்டிலில் ஊற்றி தான் புளிஞ்சு எடுக்க போகிறோம். அதனால் தண்ணி எதுவும் ஆட் பண்ணிடாதீங்க. நம்ம இப்போ அரிசி மாவு கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சோம்னா கொஞ்சம் திக்காயிருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு, மூடி வச்சுக்கலாம். பாட்டில் ஒன்றுங்க, இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க. நல்லா ஸ்ட்ராங்கான பாட்டில் எடுக்காதீங்க, கொஞ்சம் அமுக்கிற மாதிரி உள்ள பாட்டில் எடுத்துக்கோங்க. தண்ணி பாட்டில் இருந்தாலும் தண்ணி பாட்டில் வச்சு ஊற்றலாம். ஒரு கம்பியை பழுக்க வச்சு நம்ம அந்த மாதிரி ஓட்டை போட்டு எடுத்துக்கணுங்க. அப்படியே சுற்றி எடுங்க, நல்லா பெரிய ஓட்டையாட்டு விழுந்துருங்க. இந்த மாதிரி ஓட்டை போட்டு எடுத்துக்கோங்க. நம்ம கடையில் போய் பிள்ளைகளுக்கு குறுக்குறே அது இதுன்னு வாங்கி கொடுக்கறத விட நம்ம வீட்டில் வந்து நம்ம பண்ணி கொடுத்தோம்னா ரொம்ப நல்லதுங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம இதில் மசாலா ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், அரை ஸ்பூன் ஜீரகம், முழு ஜீரகம் அரை ஸ்பூன் போடுங்க. அரை ஸ்பூன் ஜீரக பொடி போடுங்க, நல்லா வாசனையாக இருக்கும். சோடா ஒரு பிஞ்சளவு சோடா போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இந்த அளவுக்கு திக்காக வச்சுக்கோங்க. ஒரு பாட்டிலில் நம்ம ஊற்றிக்கலாம். ஒரு கரண்டி வச்சு ஸ்பூனை வச்சு ஊற்றிக்கோங்க. சின்ன பாட்டில் மூடியாக இருந்ததுன்னா ஒரு கவரில் ஊற்றி நம்ம கவரில் வச்சு புழிஞ்சு விட்டோம்னா உங்களுக்கு போயிருங்க. இந்த மாதிரி பாட்டிலில் நிறச்சி விடணும் நம்ம. மொறு மொறுன்னு நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. ஸ்கூலுக்கு போய்ட்டு வர குழந்தைகளுக்கு evening இல் snakes மாதிரி பண்ணி கொடுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாட்டு dosai மாதிரி பண்ணி கொடுங்க. ரொம்ப நல்லது சாப்பிட்றது. பருப்பு வகையெல்லாம் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. குழந்தைகளுக்கெல்லாம் பருப்பை வச்சு தண்ணி நம்ம எதுக்கு கொடுத்து கொடுக்கணும், ப்ரோட்டீன் சத்து அதிகமாக இருக்கிறதுல. அதனால தான் குழந்தைகளுக்கெல்லாம் பருப்பை வச்சு தண்ணி கொடுக்கோம் நம்ம. இப்போ பாட்டில் அடைச்சாச்சு, நம்ம மூடிக்கலாம். இப்போ எண்ணெயில் அப்படியே நம்ம புழிஞ்சு ஊற்றணுங்க. ஒரு கடாயில் எண்ணெய் காஞ்சிக்கிட்டு இருக்குது. மே எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இந்த மாதிரி லேசாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி விழுந்துருங்க. ஒரே சைஸாக கட் பண்ணி விடுங்க. நல்லா செவக்க ஆரம்பிச்சிச்சு. அடுப்பை வந்து மிதமான சூட்டில் வச்சுக்கோங்க. நல்லா செவக்க வேகணுங்க. வெந்தால் தான் நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். நல்லா வெந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா செவப்பாக வேகணும். இப்போ எடுத்துக்கலாம். சூப்பராகிட்டு வெந்துருச்சுங்க. இப்போ எண்ணெய் வடியை விட்டு நம்ம ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். இப்போ அடுத்தது ஒரு கடாய் போட்டுக்கிட்டுறேன். லேசாக ப்ரெஸ் பண்ணாலே பாட்டில் வந்து நமக்கு கட்டாகி விழுந்துருங்க.
ரெண்டாவது ஒரு கடாயை நம்ம புழிஞ்சு எடுத்தாச்சு. இது வேக விட்டு நம்ம எடுத்துக்கலாம். லேசாக அப்படி கிண்டி கொடுத்துட்டே இருங்க. கலர் எல்லாம் ஒன்று போல் சேஞ்ச் இல்லாமல் கிடைக்குங்க. ஒரு பக்கம் வெந்திருக்கும், ஒரு பக்கம் வேகாது. அதனால் அப்படி கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். கிண்டி கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா ஒன்று போல் நல்லா செகந்து வந்துருங்க. நல்லா வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். இப்போ மிச்சம் இருக்க மாவை நம்ம தோசையாக பண்ணி எடுத்துக்கலாம். எவ்வளோ சத்தம் கேட்கு பாருங்கள். ரொம்ப மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. நம்ம வாயில் போட்டு சவைக்கும் போதும் சத்தம் எப்படி வருது பாருங்கள், மொறு மொறுன்னு. டேஸ்ட் வந்து ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இப்போ dosai தவால dosai ஊற்றிக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கங்க. எண்ணெய் தடவிட்டு மாவை நம்ம ஆட் பண்ணிடணுங்க. இந்த மாதிரி திண்ணமாக பரப்பி விட்டுக்கோங்க. நல்லா தேய்ச்சி விட்டாச்சு. இது கொஞ்சம் நேரம் வேகட்டும். நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். இப்போ வெந்துருச்சுங்க. நம்ம திருப்பி போட்டுக்கலாம். நல்லா சூப்பராக இருக்குது பாருங்கள். சூப்பராகிட்டு நம்ம தோசையும் எடுத்தாச்சுங்க. இங்கே பணியார குழியில் ஊற்றி பணியாரம் மாதிரி சுடலாம். வெங்காயம்லாம் போட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். இப்போ பட்டாணி சீசனுங்க. சீசன் டயத்தில் இந்த மாதிரி விதம் விதமாக பண்ணி சாப்பிடுங்க. சூப்பராகிட்டு ஸ்நாக்ஸாகவும் பண்ணியாச்சு, பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் பண்ணியாச்சுங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஷார்ட்ஸ்லேயும் வரும் பாருங்கள் evening இல். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.